மிதுனம் ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 11 நாட்கள் ரொம்பவுமே முக்கியமாக நடக்கக்கூடிய கிரக நிகழ்வுகள் ஏற்பட போகுது. அந்த கிரக நிகழ்வுகள் மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலை தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இப்போ இந்த கிரக அமைப்பால நீங்க நினைச்ச விஷயம் அது போலவே சரியா நடக்குமா, பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும் அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தான் நாம இப்போ இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த மிதுன ராசியில பாருங்க, மிருகசிரிடம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. நீங்க பாருங்க, உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்துலையுமே நன்மைகளையும் உயர்வுகளையும் பெறணும். இப்ப ஏற்படக்கூடிய கிரக அமைப்பால எந்த ஒரு தீமையும் ஏற்படாம நன்மை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைச்சா புதன்கிழமையில பெருமாள் வழிபட மனமாற செய்து வாங்க, நன்மையும் உயர்வையும் பெறுவீங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்க ஆள் மனதுல ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்தடையும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல அமைப்புகள் கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நாம இப்ப பாருங்க, கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க உங்களுடைய சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட வீட்டுல இருந்து எளிய முறையில நீங்க வந்து உங்க ஜாதக கணிப்பை முழுமையா தெரிஞ்சுக்கலாம். இதுவுமே நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தும். அதுவும் இப்ப புது வருடம் பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீங்க உங்க சொந்த ஜாதக கணிப்பை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏற்றங்கள் காணவும் நன்மைகள் பிறக்கவும் இது உதவியா இருக்கும். நாம இப்போ கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில மிருகசீரிடம் 3 4ஆம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கீங்க. உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தனவாக்கு ஸ்தானத்துல குரு பகவான் பாருங்க வக்கர இயக்கத்துல இருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவானும், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புதனும், ரணருண ரோகஸ்தானத்துல சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்துல சனியும் ராகுவும், இப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் தான் உங்களுக்கு இந்த வாரம் நினைச்ச காரியத்தை நிறைவேற்றி தருமா, பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், எப்படி கவனமா செயல்பட்டா நீங்க நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படுத்த போகுது. அந்த வகையில இந்த மிதுன ராசிக்காரங்க பாருங்க, உங்களோட ராசி சக்கரம் எப்படி இரட்டையர் போல இருக்கோ அது போல பெரும்பாலும் இரட்டை மனப்பான்மை கொண்டவங்களா நீங்க இருப்பீங்க. ஒரு விஷயத்தை நல்லபடியா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கூட இது நம்ம இன்னும் நல்லா செஞ்சிருக்கலாம், இது இன்னும் வேற மாதிரி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி எல்லாருக்கிட்டையுமே அதை பத்தின பதிலை தேடுவீங்க. ஆனா நீங்க என்ன நினைச்சு வச்சிருக்கீங்களோ அதை தான் இறுதியில செய்வீங்க. இப்படி மிதுன ராசிக்காரங்க தனித்துவமா தெரியக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் உதவின்னு கேட்டா தயங்காம செய்யக்கூடியவங்க நீங்க.
அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் சில அமைப்பு பாருங்க முன்னேற்றத்தையும் கொடுக்குது. சில இடத்துல உங்களோட வேலை அழுத்தம் குறைவாக இருக்கும். சில இடத்துல உழைப்பு கூடுதலாக கூட இருக்கும். உத்தியோக ரீதியாக இங்கே பாருங்க, இப்போ சம்பள உயர்வு பெறப்பீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காரியம் ரொம்பவுமே சுலபமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். உங்களோட மதிப்பு மரியாதை இது உயரும். உங்களோட முயற்சிகளில் நீங்கள் தைரியமாக ஈடுபடுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை நீங்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களோட பிள்ளைங்களால கூட பெருமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க போகுது. அலுவலகத்தில் உங்களோட வேலைக்கு தகுந்த மரியாதை கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரியான சிபாரிசுக்கு நீங்க இப்போ ஆளாகுவீங்க. வியாபாரத்திலையுமே எதிர்பாராத நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு இந்த 11 நாட்கள், அதாவது இந்த காலகட்டம் ரொம்பவுமே ஏற்ற காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு சந்தோஷமும் திருப்தியும் உங்களுக்கு வரும். பெரியவங்களோட ஆதரவு பாருங்க உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிக்கிறதுக்கு இரவு பகல் பாராமல் உழைப்பீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். புதிய முதலீடுகளை நம்பிக்கையோடையும் பொறுப்போடையும் பொறுமையாக செய்ய. சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமை ரெண்டுமே கலந்த பலனை தருது. செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இழுபறியா இருந்த பிரச்சனை கூட இப்போ பாருங்க நல்ல ஒரு முடிவுக்கு வரும். எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா வியாபார விஷயத்துல அலட்சியம் காட்டவே கூடாது. புதிய முதலீடுகளை கவனமா எச்சரிக்கையா செய்யணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டிய சூழல். பண விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும். பெரியவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு பலமா அமையும். தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்க பெருமாளை வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை துவங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படிங்கிறது இந்த வாரம் வரவுக்கு ஏற்ற செலவையும் கொடுக்கும். ஆனா பெரிய பிரச்சனைகள் எதுவும் உங்களை நெருங்காது. சொல்லப்போனால் விரும்பியது கிடைக்கும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு நீங்கள் வாங்கணும்னு நினைச்ச பொருட்களை இப்போ வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தோட தேவையை அறிந்து செயல்படுவீங்க. இதனால குடும்பத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்களோட தொழில் வியாபாரத்தில் ஈடுபடணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனமாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சீரும் சிறப்புமாக செஞ்சு முடிச்சு காட்டணும். மற்றவங்களோட வேலைகளை நீங்கள் தலையிடாமல் இருக்கிறதும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காமல் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். மனதில் இருந்த கவலை உங்களை விட்டு நீங்கி புது உற்சாகம் பிறக்கும். ரொம்பவுமே தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. கடந்த காலத்தில் ரொம்பவுமே பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்த நீங்கள் நல்ல ஒரு மேன்மையும் உயர்வையும் பெறக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைச்ச விஷயம் நிறைவேறும். நினைச்சதெல்லாமே சாதித்து சந்தோஷப்படுவீங்க. வாய்க்கு ருசியான உணவு கூட வரும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
இப்போ பாருங்க, உங்களுக்கு சுப செலவு ஏற்படும் காலகட்டம் இது. கூட்டு தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களாம் பார்ட்னர்கள் கிட்ட சுமூகமான முறையில் அனுசரித்து செல்றது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க. எதிரிகளின் தொல்லை கொஞ்சம் இப்போ அதிகரிக்கும். ஏன்னா வியாபாரம் தொழிலாம் சிறப்பாக இருக்கும் பொழுது இந்த எதிரிகள் தொல்லை வரத்தான் செய்யும். கவனமாக செயல்படுங்க. திடீர் பயணங்கள் வரும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும் பொழுது கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் பேசணும். நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படிங்கிறத புரிய வைங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்படி இருந்தாலும் பெரும்பாலும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதால நன்மைகளையும் சந்தோஷத்தையும் நீங்க பெற முடியும். கணவன் மனைவிக்கிடையே கூட திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைங்களோட கல்வி தொடர்பான விஷயத்துல நீங்க கூடுதலா கவனம் செலுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க தேவையில்லாம ஏற்படுகிற வாக்குவாதத்தை தவிர்த்தா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில இருக்கிற நீங்க ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் காட்டுவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். மாணவர்களுக்கு கல்வி பத்தின கவலை நீங்கும். பாடங்கள் படிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. நல்ல ஒரு பாராட்டுமே உங்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகியிருக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்கள், இந்த கிரக அமைப்பு பெரும்பாலும் சாதகமான வாய்ப்புகளை கொடுக்குது. அதை சரியா முறையா பயன்படுத்திக்கிட்டா பொருளாதார ரீதியா நல்ல ஒரு உயர்வை கூட பெற முடியும். வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். ரொம்பவுமே சேமிக்க முடியாத அளவெல்லாம் பற்றாக்குறை வராது. ஓரளவுக்கு சேமிக்கவும் முடியும். ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் தாங்க. அதே போல அனாவசியமான செலவை தவிர்த்துடுங்க. அத்தியாவசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆரோக்கியம் மேம்படுவதற்கான உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் மன வருத்தங்கள் நீங்கும். வாழ்க்கை துணையாலையுமே ஆதாயம் கிடைக்கும். இளைய சகோதரர்களால் செலவுகள் ஏற்படும். ஆனாலும் அதால மகிழ்ச்சி தான் வரும், பிரச்சனை எதுவும் வராது. சிலருக்கெல்லாம் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. குலதெய்வத்தின் அருள் இருந்தாலே போதுங்க, பெரும்பாலும் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க பெற முடியும். அலுவலகத்துல சுமூகமான சூழல் உருவாகும். அதிகாரிகளின் ஆதரவால் எதிர்பார்த்த சலுகைகளை நீங்க பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்கள் பணிகளுக்கு உதவியா இருப்பாங்க. சில சலுகைகளுமே உங்களுக்கு கிடைக்கும். மிருக சீரிடம் 3, 4ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் உள்ளவங்களோட ஒற்றுமை நிலை நிற்கும். முயற்சிகளை தடை தாமதம் வரலாம். தேவையற்ற அலைச்சல் டென்ஷன் கூட வரலாம். கவனமா இருங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் பண விஷயத்துல மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறதையும் முன்ஜாமீன் கையெழுத்து கொடுக்கறதையும் தவிர்த்தா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். எதிர்நீச்சல் போட்டாவது வரக்கூடிய கஷ்டத்தை வெற்றி வாய்ப்பா மாத்துவீங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டா கடன் இல்லாத கண்ணியமான வாழ்க்கையை நீங்க அமைத்துக்கொள்ள முடியும். புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் செய்கிறவங்களா தான் சில நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை பெறுவீங்க. புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடும் வாய்ப்பு இருக்கு. போட்டி பொறாமையை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆற்றலும் இருக்கும். அதனால தைரியமா தன்னம்பிக்கை எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க, விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. தொழில் உத்தியோகத்துல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டா நன்மையை பெறலாம்.
அதே போல் குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை குலதெய்வ வழிபாடை செஞ்சு நிறைவேற்றுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வும் உங்கள் குலதெய்வத்தின் அருளால் உங்களுக்கு வந்து சேரும். என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மிதுனம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.